ஆமாம், இப்படி ஒரு மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற எனது அன்புக்குரிய அனைத்து உள்ளங்களையும் வருக வருக என்று வரவேற்று, இன்றைய தினம் அனல் மழை என்ற திரைப்படத்தின் ட்ரெய்லரை வெளியிட்டார்கள். இதில் அனைத்து பாடல்களையும் கேட்டபோது ஒவ்வொன்றும் பழைய காலத்தில் வரக்கூடிய பாடல்கள் போல் நல்லபடியாக அமைந்திருந்தது. பார்ப்பதற்கு இனிமையாக இருந்தது. இதைவிட முக்கிய விஷயம் என்னவென்றால், நாங்களே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், வாசி அம்மாள் இந்த விழாவிற்கு வருவார்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தோம். இவங்க வந்து சொல்லுவது போல் கே பி சுந்தரம்மாள் அவர்களுடைய வாரிசு. அம்மா அவர்களிடம் நாங்கள் பல முறை கோரிக்கை வைத்துள்ளோம். அம்மா சிலையை நாங்கள் சார்ந்திருக்கின்ற தமிழ்நாடு நாடக நாட்டுப்புற கலைஞர் சங்கத்தின் சார்பாக நிறுவ வேண்டும் என்று அதற்கு அம்மாவும் ஆணையிட்டு இருக்கிறார்கள். அண்ணன் அன்பு செல்வன் பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நான் வந்திருக்கேன். நான் ஒரு படம் பதிய வந்தப்போ இதை பதிஞ்சால் சரியாகாது, வேற ஒன்றை பதிங்கன்னு சொல்லி பதிய விட்டார். கிட்டத்தட்ட அது ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் அந்த வார்த்தை இப்பொழுது அவர் பேசுகிறார் என்றால் யாரையும் மாட்டிவிட்டு வேடு வேடிக்கை பார்ப்பவர் அல்ல. பிழைக்க வேண்டுமென்றால் இப்படித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே நபர் இன்று தலைவராக சினிமா துறையிலே இருக்கிறார்கள் என்றால் பாராட்ட வேண்டிய விஷயம். இதன் சார்பாக நான் சங்கத்தின் சார்பாக ஒரு மூன்று பேருக்கு மரியாதை செய்ய உள்ளேன். அதை அன்புடன் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவின் சிறப்பம்சமாக தணிக்கை குழு தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். எதையும் நேர்பட பேசும் திரு ராஜன் அவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். நாம் சிறு முதலீட்டாரின் தலைவர் அவர்களை இப்போதுதான் பார்க்கின்றோம். அவர் பேசிய பேச்சு, அவரது மனதில் உள்ள எண்ணங்கள், இவை அனைத்துமே இன்றைய காலகட்டத்திற்கு எது தேவையோ அதை நேர்பட ஒரு தைரியமாக பேசுகின்ற ஒரு அற்புத மனிதரின் பேச்சை நாம் இங்கு கேள்விப்பட்டோம்.
அண்ணன் ஐயனாரப்பன் அவர்கள் இந்த விழாவிற்கு வர வேண்டும் என்று என்னை அழைத்தார்கள். இந்த பிரசாத் ஸ்டூடியோவுக்கு நான் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு வந்திருக்கிறேன். பத்து வருடங்கள் என்றால் அந்த இது பிரசாத் லேப், அந்த பிரசாத் ஸ்டூடியோவுக்கு நான் இசை ஞானி இளையராஜாவிடம் ஒரு விஷயமாக வந்து அவரிடம் ஒரு அரை மணி நேரம் பேசியிருந்தேன். அப்போது அந்த ஸ்டூடியோவுக்கு வரும்போது எனது மனசுக்கு ஒரு நெகிழ்ச்சியாகவும் ஒரு மிரட்சியாகவும் இருந்தது. ஏனென்றால் இந்த ஸ்டூடியோவை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் இது ஒரு ஸ்டூடியோ. ஆனால் இது வரலாறை பார்க்க போனால் ஏறக்குறைய ஒரு ஐந்து முதல்வர்களை உருவாக்கிய இடம், பல சரித்திரங்களை படைத்த இடம். அந்த இடத்தில் நாம் இன்று வந்து நிற்கிறோம் என்ற போது எனக்கு ஒரு ஒரு மிரட்சியாக இருந்தது. அன்று நான் இசைஞானி இளையராஜா அவர்களை பார்த்து பேசிட்டு வந்தபோது அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இன்று பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு அந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு எனது நன்றியை நான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மேல் அது மட்டுமல்ல, இந்த விழா மற்றவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சியாக இருந்தால் கூட எனக்கு ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வாக தெரிகின்றது. நமது சிறுமூட்டு சிறு முதலீட்டார் தலைவர் அவர்கள் பேசும்போது அந்த ப்ரொடியூசர் மோகன் ஐயா அவர்களையும் நமது அண்ணன் ஐயனாரப்ப அவர்களையும் காண்பித்து அவர்களது வயதை குறிப்பிட்டார்கள், அவர்களது முயற்சியை குறிப்பிட்டார்கள். ஆகையால் இந்த படம் வந்து நமக்கு என்ன கருத்தை சொல்லப் போகிறது என்பது அதுக்கு அடுத்த விஷயம். முயற்சியை நாம் எந்த வயதிலும் முயற்சிக்கலாம் என்பதே ஒரு விஷயம்தான். அந்த ஒரு விஷயத்தை அவர்கள் இருவரும் இந்த படத்தில் நிரூபித்து விட்டார்கள். சாதிக்க வயது இல்லை என்பதை மிகவும் அற்புதமாக அதை செய்தார்கள். அதை வெளிக்கொண்டு வந்த ஐயா அன்பு அவர்களுக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அண்ணன் அவர்கள் இந்த முயற்சியை செய்திருக்கிறார்கள். நான் அந்த பிரசாத் ஸ்டுடியோவில் சென்று வரும்போது நான் நினைத்தேன், ஒரு இளையராஜா அவர்களை பார்த்துட்டு வரும்போது ஒரு பண்ணைப்புற கிராமத்திலிருந்து வந்தவர், ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருந்தவர் இன்று இந்த அளவுக்கு வந்திருக்கிறார் என்று என்று நினைக்கும் போது அவரது உழைப்பு, அவர் செயல்திறன் எல்லாமே எனக்கு ஒரு பெரிய மலைப்பாக தெரிந்தது. அதே போல் தான் நமது ஐயனாரப்பன் அவர்களும், அவரும் ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருந்தவர் தான், கடின உழைப்பாளி. இன்று அதே பிரசாத் ஸ்டுடியோவில் எந்த இளையராஜா அவர்களோ அதே பிரசாத் ஸ்டுடியோவில் அவருக்கு அவரது முதல் பட நிகழ்ச்சி நடக்கின்றது. அதற்கு நாம் எல்லாம் இங்கு வந்திருக்கின்றோம். அவருக்கு இந்த வயதில் அவரது கலை ஆர்வம் அவரை கொண்டு வந்து இங்கு நிற்கின்றது. அப்படிப்பட்ட அவர்கள் இதில் வெற்றி பெற வேண்டும். இந்த படத்தை பார்க்கும்போது கூட நான் மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. அவர் அண்ணன் சொல்லும்போது கூட நான் நினைக்கவில்லை. சும்மா ஒரு சில கருத்துக்கள் ஆக்சுவலாக ஒரு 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 பெண் சொல்லுகிறார்கள், ஒரு பெண்ணுன்னா நான் வந்து வலைக்காரங்கிட்டே கையை நீட்டி ஆகணும், கடங்காரங்கிட்ட என் பேரை சொல்லி ஆகணும் போது நான் நினச்சேன், அப்போ ஒருத்தவங்களுடைய உணர்ச்சியை எவ்வளோ அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார் அண்ணன். அது மாதிரி ஒரு ஒரு சில சீனெல்லாம் பார்க்கும்போது சொ செஞ்ச ரெண்டு மூணு வார்த்தைகளே வந்து ஒரு மூணாந்தர அதாவது வந்து மூணாம் பாலினம் என்ற ஒரு பெண்ணு, நாம் எல்லாரையும் பாவமாக தான் நினைப்போம். மூணாம் பாலினா பாவமாக தான் நினைப்போம். அதே ஒரு மாறி அண்ணா அவர்கள் யோசனை பண்ணிக்கிறார்கள், கடவுள் எனக்கு இது கொடுத்த அதிர்ஷ்டம், ஒரே பிறவிலே நான் இரண்டு இரண்டு பிறவிகளாக வாழ்கிறேன் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு மூன்றாம் பாலினத்து மக்களுக்கு கூட அவர்களது உள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை நீங்கி அவர்களுக்கு ஒரு உயர்வான ஒரு மனப்பான்மை வருவதற்கு உண்டான வாய்ப்புகளை அண்ணன் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இது ஒரு சமுதாய சிந்தனை உள்ள படம். இது அப்படிதான் இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த படம் வெற்றி அடைய வேண்டும். ஐயா த சொல்வது போல், அன்பு ஐயா சொல்வது போல, நீங்கள் மீடியாக்கள் அத்தனை பேரும் இதற்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். மோகன் ஐயாவும் ஐயனார் பையனும் மேற்கொண்டு மேற்கொண்டு நல்ல சிறப்பாக வர வேண்டும். அதுபோல் ஐயனார் ஐயர் சொன்னார்கள், இந்த வெற்றிக்கு எனது குடும்பத்தில் ஒரு பெண்மணி தான் காரணம் என்றார்கள். இங்கு வருவதற்கு முன்பே அந்த பெண்மணி அழுது கொண்டு தான் இருந்தார்கள். அண்ணன் அவர்களும் உணர்ச்சி வசப்பட்டு இருந்தார்கள். நான் இங்கு பேசும்போது பார்த்தேன், பேசினாரே தவிர அவர் கை நடுங்கியது. அந்த நடுக்கத்தை நல்ல ஒரு சந்தோஷமாக மாற்றி, அவர்களது ஆனந்த கண்ணீரை ஒரு அர்த்தமுள்ள கண்ணீராக மாற்றி, இந்த படத்தை மேலும் மேலும் சிறப்பித்து நீங்கள் அனைவரும் இதை ஒற்றுமையாக இந்த படத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர வேண்டும். இந்த படம் அனை எல்லா இடத்திலும் சேர வேண்டும். சிறு பிள்ளைகள் இந்த படத்தின் கதாநாயகன் கதாநாயகிகள்லாம் முதல் முதலாக இந்த படத்தில் வந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய கனவோடு இருப்பார்கள். நாம் ஏதாவது எழுதி அவர்கள் கனவை கலைக்கக்கூடாது. அதில் சிறு சிறு குறைகள் இருந்தால் கூட அதை பெரிதுபடுத்தாமல் அந்த பிள்ளைகளுக்கும் அந்த கதாநாயகன் கதாநாயகியும் வாழ்க்கையில் நல்ல இடத்தை அடைய வேண்டும். அதற்கு உங்கள் ஒத்துழைப்பு அனை அனைத்தும் வேண்டும். அதற்குண்டான மன வலிமையும் மன தைரியத்தையும் உண்டான சிந்தனையும் உங்களுக்கு ஆண்டவன் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு எங்கள் அண்ணன் அவர்கள் இன்னும் சிறப்பாக, மோகன் அண்ணன் அவர்களும் ஐயனார் அவர்களும் சிறப்பாக இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் சாதிக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு எனது உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வீட்டுக்கு ஆ அதான் நினச்சேன் அதான் நினச்சேன் நான் நினச்சேன் நான் அண்ணன் அவர்களின் துணை மனைவி இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை கொஞ்சம் மேடைக்கு வருமாறு நான் மிகவும் அன்புடன் அழைத்துக் கொள்கிறேன். வர வேண்டும், தயவுசெய்து வர வேண்டும்.
நன்றி சார். ஆனந்த கண்ணீரோட நிரம்பிய மேடையா இருக்குது. அண்ட் அடுத்தபடியாக படத்துல முக்கியமான கதாபாத்திரத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ படத்தினுடைய க படத்தினுடைய கதாநாயகி சுபா என்கின்ற சுபாஷினி அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னை சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார், ப்ரொடியூசர் சார். நான் அவரை சாருன்னே கூப்பிட்டதில்லை, அப்பான்னு தான் கூப்பிட்ருக்கேன். ஏன்னா நான் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்னை பார்த்துட்ருக்காங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே சரி, என்னை அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அவ்வளோ அழகாக நல்லாவே என்னை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் இங்கே வந்திருக்க விருந்தினர் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சிருக்கேன். அண்ட் மீடியா பர்சன் உங்கள் எல்லாருக்குமே என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அனல் மழை இது என்னோட ஃபஸ்ட்டு மூவி. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் யாருமே இங்கே கிடையாது. அதை நான் அழுத்தமாக நான் சொல்லுவேன். எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். நீங்கள் நீங்களே இந்த படத்தை பார்த்துட்டு நீங்களே உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் சொல்லலாம். Thank you.
அன்பிற்கினிய அத்தனை கலை உறவுகளுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் கலை சார்ந்த ஆளுமைகளுக்கு பணிவான வணக்கத்தை பதிவு செய்வதில் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய இந்த பயணம் ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு பயணம். கலை மீது கொண்ட காதலால் கூத்தில் அறிமுகமாகி மேடை நாடகத்தில் என் பயணம் துவங்கி இதுவரை பெரிய திரைகளில் துணை நடிகராக பதிமூன்று படங்களில் நடித்திருக்கிறேன். கடந்து வந்த பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பொம்மை நாயகி, பகாசுரன், லோகேஷ் கனகராஜுடைய விக்ரம் திரைப்படம், ஜமீன்தார், மனிதம், இப்படி பல்வேறு திரைப்படங்களில் எங்கேயாவது சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா சொல்லிட்டு இருபத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்கள், எங்கேயாவது ஒரு வசனம் கிடைச்சிடாதா, எங்கேயாவது நம்ம தெரிஞ்சிட மாட்டோமா, அந்த ஆர்வம், அந்த உழைப்பு அது வெறும் வாய் வார்த்தையாக சொல்லிட முடியாது. இந்த நிகழ்வில் எல்லா விஷயத்துக்குமே பார்க்கும்போது ஒரு தனித்துவமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய அண்ணன் கூல் சுரேஷ் அவர்கள்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய பயணம் ஆரம்பிச்சதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே ஒரு கேளிக்கையாக தான் பார்த்துருப்பாங்க. அவருடைய முதல் படங்கள்லேருந்து பல்வேறு அவமானங்கள், அதை தனக்கு சாதகமாக மாற்றி இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த ஆளுமை நின்றுட்டு இருக்காருன்னா அவருடைய பொறுமை, உழைப்பு வந்து ஒரு அசாத்தியமான உழைப்பு. என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல் பார்க்கும்போது மக்கள் தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஸோ ஒரு மனுஷன் சினிமாவுக்காக இப்படிலாம் கஷ்டப்பட முடியுமான்னு பார்க்கும்போது அவருடைய வரலாறை படிக்கும்போது ஒரு நடிகராக அவர் கடந்து வந்த பாதைகள் அவ்வளவு இருக்கு.
இன்னைக்கு சிவாஜிலிருந்து திரை சார்ந்த ஆளுமைகள் மிகப்பெரிய ஒரு நடிகர்களாக எல்லாருமே வந்து கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது அதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது மேடை நாடகங்கள். அந்த மேடை நாடகத்திலிருந்து தான் இன்னைக்கு பல்வேறு கலைஞர்களும் பல்வேறு முதல்வர்களும் உருவான களம் இந்த திரைத்துறை கலை. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மேடை நாடகத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து அடுத்த கட்டம் திரையில் அடி எடுத்து வைக்கணும்னா அதுக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் அவருடைய பாதம் தொட்டு என்னுடைய நன்றியை சமர்ப்பணம் செய்ய. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் அத்தனை தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் யூடியூப், இன்ஸ்டாகிராம், சமூக வலைதளங்களில் மிக சிறப்பான செயலை செய்து கொண்டிருக்கும் என் அன்பிற்கினிய அத்தனை உறவுகளுக்கும் மனப்பூர்வமான ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த நிகழ்வில் ஹீரோக்கள், ரியல் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தான். உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய கலைஞர்கள் நீங்கள் தான். சாதாரணமாக ஜீரோவாக இருக்கிறவங்கள ஹீரோவாக மாற்றுறதும், ஹீரோவாக இருக்கிறவங்கள ஜீரோவாக மாற்றுறதும் உங்களுடைய ஒரு சின்ன கிளிப்பிங் தான். நிச்சயமாக எங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் நீங்கள் தருவீங்கன்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இன்னொரு ஒரு சிறப்பு அழைப்பாளர் நிச்சயமாக சொல்லி ஆகணும். அன்பிற்கினிய அண்ணன் திரு காதல் சுகுமார் அவர்கள். அந்த மனுஷனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு, ஏன்னா எங்கேயாவது நாங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது பார்க்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு உச்சபட்ச நகைச்சுவை நடிகர் வடிவேலுடைய சாயல் அண்ணங்கிட்ட எப்பயுமே இருந்துனே இருக்கும். ஸோ அப்போ பார்க்கும்போது நாங்களாம் அப்போ அடுத்தடுத்து நாங்கள் மேலே வரும்போது இன்னொரு வடிவேல் வந்துட்டாரா, நிச்சயமாக சினிமாவில் ஒரு பெரிய இடம் இருக்குன்னு காத்துட்டு இருந்தோம். ஸோ நகைச்சுவை மட்டும் இல்லாமல் அவருடைய சிறப்பான ரியாக்ஷன், ரொம்ப நுட்பமான நடிப்புலாம் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். கடைசியாக நான் அவருடைய படங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் ஒரு நகைச்சுவையும் தாண்டி இப்படியும் சென்டிமெண்டால அழ வைக்க முடியுமான்னு பார்க்கும்போது ஸ்டார் படத்தில் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ்னு ஒரு சின்ன காட்சியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக நடிச்சிருப்பீங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு பெரிய நடிகர்கள் எல்லாருக்குமே பாராட்டு தெரியும். ஒரு சூப்பர் ஸ்டார் ஃப்ரேம்ல வந்து நின்னா நிச்சயமாக கைத்தட்டல் கிடைக்கும். உலகநாயகன் சாருடைய ஒரு பார்வை வந்தால் ஒரு கைத்தட்டல் கிடைக்கும். ஆனால் அதை தாண்டி அவருடன் பக்கபலமாக நடிக்கக்கூடிய துணை நடிகர்களுடைய நடிப்பு அசாத்தியமான நடிப்பு. வெறும் நகைச்சுவைக்காக மட்டுமல்லாமல் அவர்களால் திறன்பட நடிக்கக்கூடிய நட்புக்கான மிகப்பெரிய உதாரணமாக தான் காதல் சுகுமார் அண்ணனும் நம்முடைய கூல் சுரேஷ் அண்ணனும் இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் அவங்களோடு சேர்ந்து ஒரு சக நடிகர்களாக இந்த கலைத்துறையில் பயணம் செய்ததில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மேடையில் இந்த இடத்துல நின்று பேசுறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கக்கூடிய என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய கலை குருமார்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இணையே துணை என்னுடைய மனைவிக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த கட்டம் இந்த திரைப்படத்தை கொண்டு போகக்கூடிய மிகப்பெரிய மீடியாக்கள் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எனக்கு அஞ்சாவது படம். முதல் படம் நெடுமி, இதே பிரசாத் லேபில் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆடியோ லான்ச் நடந்தது. இப்போ திரும்ப அனல் மழை. நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டுக்கிறேன். எல்லாருமே வந்து சிறிய முதலீட்டு படங்களை வந்து சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்குறாங்க. சிறிய முதலீட்டில் நிறைய பேர் படங்கள் பண்ணுறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சிறிய முதலீடு படங்களுக்கு நிறைய தேட்டர்ஸ் தேட்டரிக்கல் கொடுங்க, நிறைய தேட்டர்ஸ் கொடுங்க. நீங்கள் தேட்டர் கொடுக்காம என்னோட ஒரு மூணு படம் வந்து நிற்கிது. எல்லாருமே மார்க்கெட் வேணும், மார்க்கெட் ஹீரோஸ் வேணும், மார்க்கெட் இருந்தால் தான் வந்து படம் தே நிறையா தேட்டர் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கண்டிப்பாக வந்து உதவி பண்ணுங்கள். நீங்கள் தேட்டர்ஸ் கொடுத்தா தான் மக்கள் படம் போய் தேட்டரில் பார்ப்பாங்க. பார்த்தா தான் படம் வெற்றியா தோல்வியான்றதை நிரூபிக்க.
சிறிய முதலீட்டில் புது முகங்களை வைத்து, புதிய தொழில்நுட்ப கலைஞர்களை வைத்து சாய் பொன்னியம்மன் மூவிஸ் என்ற அம்மன் பெயரில் மிகச்சிறப்பான கதை அம்சத்துடன் மிக சிறப்பாக இந்த படத்தை இயக்கி வெளியிட இருக்கும் திரு மோகன் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் திரு மோகன் அவர்களுக்கும், இயக்குனர் திரு ஐயனாரப்பன் அவர்களுக்கும், இதில் நடித்த கலைஞர்களுக்கும், நடிகர் நடிகைகளுக்கும், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் முதலில் எனது மனமார்ந்த வாழ்த்தினையை வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தயாரிப்பாளர் அவர் சங்க சிறு முதலீடு தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் அவர்கள் என்னுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது, சிறிய முதலீட்டில் வரும் படங்களுக்கு யாரும் ஆதரவு தருவதில்லை என்று சொன்னார்கள். நல்ல கதையம்சம் கொண்ட படங்களுக்கு மக்கள் ஆதரவு இருந்தால் வேறு யாருடைய ஆதரவும் தேவையில்லை என்பது என்னுடைய சருமையான கருத்து. அம்மாதிரியான ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். வெற்றி பெற வெற்றி பெற இருக்க வெற்றி வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த நம்பிக்கையில் இப்பொழுதே உங்களுக்கு என்னுடைய எல்லோருடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைவதற்கு மக்கள் நிறைய ஆதரவு தருவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. திரு விநியோக சங்க தலைவர் அவர்கள் சொன்னது போல சிறிய முதலீட்டு படங்கள் இப்பொழுது நிறைய வந்துட்டுருக்கு, நிறைய வெற்றி வெற்றியும் அடைகிறது. அதனால் இந்த இந்த படமும் அதில் ஒன்றாக இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்க போகிறது என்பதில் எந்த விதமான ஐயமில்லை என்று சொல்லி வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லாமல் விட்டுட்டோம். ஸோ ஜஸ்டிஸாக இருக்கிறாங்களே, இருந்தாலும் சினிமா துறைக்கு வந்து எப்படி ஒரு யூனியனில் வந்திருக்கிறாங்க அப்படின்னு.
ஓகேங்களா? எடுத்துட்டீங்களா?